அரியலூரில் இந்திய உணவுக் கழகத்தில் வேலை வாங்கி தருவதாக சுமார் 1.5 கோடி மோசடி செய்த நபர் கைது. அரியலூர் சிங்கார தெருவில் வசிக்கும் 36 வயதான சதீஷ்குமார். இவர் ஒரு தனியார் சிட்ஃபண்ட் நிறுவனத்தில் கலெக்ஷன் ஏஜென்ட்டாக பணிபுரிந்து வருகிறார். இவருக்கு அரியலூர் மாவட்டம் மண்டையன்குறிச்சி கிராமம் விஜயகுமார் என்பவரின் மூலமாக கோயம்புத்தூர் மாவட்டம் பிச்சகத்தியூர் சிறுமுகை கிராமத்தில் வசிக்கும் ராஜ்குமார் என்பவர் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளார். இவரின் மூலமாக எனக்கு இந்திய உணவுக் கழகத்தில் வேலை வாங்கி தருவதாக ஆசை வார்த்தை கூறியதன் மூலம் ராஜ்குமார் நடத்தி வந்த ஸ்ரீ விருட்ச பீடம் வங்கிக் கணக்கிற்கு 14,20,000 ரூபாய் அனுப்பியுள்ளார். இந்நிலையில் ராஜ்குமார் பணத்தை பெற்றுக்கொண்டு நம்பிக்கை மோசடி செய்து போலி பணி நியமன ஆணை வழங்கி ஏமாற்றி பணத்தை திருப்பித் தராமல் இருந்து வந்த நிலையில் புகாரின் பேரில் மாவட்ட குற்றப்பிரிவு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இந்நிலையில் கோயம்புத்தூரில் இருந்த ராஜ்குமாரை போலீசார் கைது செய்தனர். மேலும் விசாரணையில் ராஜ்குமார் அரியலூர் மாவட்டத்தில் இதுபோன்று பல பேரிடம் இந்திய உணவுக் கழகத்தில் ஏஓ வேலை வாங்கித் தருவதாக ஆசை வார்த்தை கூறி 1.5 கோடி ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு போலி பணி நியமன ஆணை வழங்கி ஏமாற்றியும் பணத்தை திருப்பி கேட்டால் கொலை செய்து விடுவேன் என்று மிரட்டியுள்ளார். இதனையடுத்து எதிரி ராஜ்குமாரை அரியலூர் மாவட்ட குற்றப்பிரிவிற்கு அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.